நான்கு வயது சிறுமி ஒருவரை கொடூரமான முறையில் தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சிறுமியின் தந்தை ஒருவர் சக கைதிகள் குழுவினால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியை தாக்கும் காணொலி சமூக ஊடகங்களில் வெளியானதை அடுத்து தாக்குதல் நடத்திய நபருக்கு எதிராக பலத்த கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற வலியுறுத்தல்களும் முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இரண்டு பெண்களும் பிரதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். மணலாறு போலீஸ் புல்மோட்டை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முல்லைத்தீவு குற்றவியல் விசாரணை பிரிவினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போது சிறுமியை தாக்கிய குகுல் சமிந்த என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன்படி நாற்பத்தி ஐந்து வயதான பிரதான சந்தேக நபரும் முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இரண்டு பெண்களும் கடந்த ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்கள் பதவிய நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பிரதான சந்தேக நபரை அதே சிறையில் உள்ள ஏனைய கைதிகள் சிலர் மிக மோசமான வகையில் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.